பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியே வா! எலியென உனை இகழ்ந்தவர் நடுங்க புலியெனச் செயல் செய்யப் புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நள்ளிருளென்றே சிம்பொற் பறவையே சிறகை விரி எழு! சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி இங்குன் நாட்டுக்கு இழி கழுதை ஆட்சியா? கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய்விரித்தும் புலன்மறைத்தும் தமிழுக்கு விலங்கிட்டுத் தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மறத்தனமெங்கே மொழிப்பற்று எங்கே விழிப்புற்று எழுக! எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. பாவேந்தர் பாரதிதாசன். அர்ஜுனா.